ஹரி ஓம், வணக்கம். Sri Yogalakshmi Narashimar அருளாசி இல்லம், Coimbatore. நீ உன்னை அறிந்தால் யூடியூப் சேனலினுடைய வாசகர் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி. இன்னைக்கு நிறைய தெய்வ வழிபாடுகள், எல்லாரும் இன்னைக்கு சிறப்பாக சாமி கும்பிட்டுருப்பீங்க. இன்னைக்கு கள்ளழகர் ஆற்றுல இறங்குறதுனால ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தோம். இந்த நேரத்தில் நம்ம சொல்லக்கூடியது என்ன முக்கியமான விஷயம் என்னங்கன்னா, முக்கியமாக இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஒரு என்னுடைய சிந்தனையில பார்க்கும்போது குலதெய்வ வழிபாடுங்கிறத வந்து ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. பொதுவான தெய்வங்கள் நம்ம எல்லாமே கும்பிடுறோம், சிவன் கோயிலுக்கு போகிறோம், பெருமாள் கோயிலுக்கு போகிறோம், அம்மன் கோயிலுக்கு போகிறோம், ஏதோ ஒரு தெய்வத்தை வழிபடுறோம். ஆனால் நமக்கு வந்து கண்டிப்பாக 100க்கு 100 நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடுல கவனம் செலுத்தணும். நம்முடைய குடும்பத்தில் பல வகையான பிரச்சனைகள் இருக்கலாம். அதாவது ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு பிரச்சனையா இருக்கலாம், இல்லை ஒரு குழந்தை பேர் இல்லாமல் ஒரு பிரச்சனையா இருக்கலாம், மற்றபடி ஒரு தொழிலில் ஒரு முன்னேற்றங்கள் இல்லாமல் இருக்கலாம், ஒரு மனசு ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழல்ல இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஒரு நல்ல நாட்கள்ல பௌர்ணமி, அமாவாசை, அப்புறம் பங்குனி உத்தரம், அப்புறம் சிவன் ராத்திரி, இந்த மாதிரி நாட்கள்ல வந்து நம்மளுடைய குலதெய்வத்தை நம்ம வந்து கண்டிப்பா போய் அவங்களுக்கு ஒரு பூஜை பண்ணி அந்த குலதெய்வத்தினுடைய வழிபாடை நம்ம வந்து மேன்மை கொள்ளணும். சப்போஸ் நம்ம வந்து குலதெய்வத்துக்கிட்ட ரொம்ப தூரமா இருக்கு, எங்களால போக முடியல, எங்களுக்கு எந்த குலதெய்வம்னு தெரியல அப்படிங்கக்கூடியவங்க என்ன பண்ணலாம்னாக்கா, அதுக்கும் சில ஒரு விதிமுறைகள் இருக்கு. நம்ம வீட்டு பூஜை அறையிலேயே குலதெய்வ வழிபாடு நம்ம வந்து வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி ஒரு நாட்கள்ல ஒரு பௌர்ணமி அமாவாசை நாட்கள்ல நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா மேன்மை கொள்ளலாம். இதுக்கு வந்து கருங்காலியில ஒரு 3 இன்ச்சு குச்சி இருந்தா கூட போதும். கருங்காலி குச்சி 3 இன்ச்சு குச்சியை நம்ம முறைப்படி சுத்தி பண்ணி நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவு அரிசி எடுத்து அந்த குச்சியில வந்து இப்ப நம்ம பிரத்யேகமா அந்த குலதெய்வ வழிபாடுக்குன்னே நம்ம ஒரு குச்சி ஒன்று செஞ்சு கொடுக்கோம், ஒரு ஸ்டாண்டோட செஞ்சு கொடுக்குறோம். அது ஒவ்வொருத்தர் விருப்பப்படுறவங்க ஐம்பொன்ல கேட்பாங்க, இல்லைனாக்கா வெள்ளியில கேட்பாங்க, நம்ம அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒன்று செஞ்சு வச்சுக்கிட்டு நீங்க வந்து குலதெய்வ கோயில் தெரிஞ்சவங்க குலதெய்வ கோயில்ல கொண்டு போய் அதை வச்சு நல்ல தெய்வத்தை வழிபட்டு ஒரு எலுமிச்சம்பழம், வெத்தலை, பாக்கு, இந்த மாதிரி அதுக்குன்னு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு. முறைப்படி நம்ம அப்படி செஞ்சு அந்த இதை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டு நம்ம அதை வழிபட்டோம்னா நம்மளுடைய தடைகள், அதாவது வியாபார தடையா இருக்கட்டும், திருமண தடையா இருக்கட்டும், குழந்தை பேரா இருக்கட்டும், இல்ல மன சஞ்சலங்கள், அதாவது குடும்பத்துக்குள்ள ஒரு நிம்மதி இல்லாத இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் என்ன பண்ணும்னா அந்த குலதெய்வ வழிபாடுல கண்டிப்பா நம்மளை தீர்த்து வைக்கும். நீங்க காசி போகலாம், பத்ரிநாத் போகலாம், எங்க வேணாலும் போகலாம், பெரிய பெரிய சிவாலயங்கள் போகலாம், திருப்பதி போகலாம், எல்லாம் போகலாம். ஆனா தப்பு கிடையாது.
அது நம்முடைய நேரங்கள், நல்ல நேரம், கெட்ட நேரம், நம்முடைய விரோதிகள், சத்ருவால நமக்கு வரக்கூடிய சில பிரச்சனைகள் எல்லாமே வந்து நமக்கு தீரும். இருந்தாலும் நம் குலதெய்வ வழிபாடுனாலே நமக்கு நிறைய பிரச்சனைகள் தீரும். கூடியவாறு ஏன் இந்த விஷயத்த நீங்க சொல்றேன்னா, இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க குலதெய்வத்துக்கு நாங்க வந்து நல்லா வீட்டுல நாங்க போக முடியல, வீட்டிலேயே வச்சு காலையில பூஜை பண்ணி அதுக்குண்டான பரிகாரங்கள் எல்லாம் பண்ணி அவங்கள நம்ம கும்பிடுறோம். அப்போ என்னுடைய மனசுல பட்டுச்சு என்னன்னா, ஒரு நல்ல விஷயங்கள் நம்ம மனசுல படும்போது 4 பேருக்கு அதை பகிரணும். அதனால நம்ம கண்டிப்பா குலதெய்வ வழிபாடு அனைத்து மக்களும் மேன்மை கொள்ளுங்க. அதாவது நம்ம வந்து இப்ப ஒரு புதுசா ஒரு கோயில் கட்டுறோம், அதை பண்றோம், இதை பண்றோம், கோயிலுக்கு அதை செய்யறோம், இப்படி எல்லாம் விட இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேருடைய குலதெய்வம் எங்க இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா தெரியாது. அந்த பங்குனி உத்திரம், சிவராத்திரி, இந்த மாதிரி சித்ரா பௌர்ணமி இந்த நாட்கள்ல தான் தேடுவாங்க எந்த ஏரியால இருக்கு. அதுக்கு ஒரு குடிசை கூட இருக்காது, ஒரு மண்டபம் கூட இருக்காது. சிலவங்களுக்கு எங்க இருக்குன்னே தெரியாது. என்னன்னா முதல்ல நம்ம வந்து 1000 கோயில்களுக்கு தானம் தர்மங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணலாம் இல்லைங்களே. அந்த எந்த ஊர்ல உங்களுக்கு பூர்வீகமான ஊர், உங்களுக்கு சிலவங்களுக்கு பாத்தீங்கன்னா மதுரையா இருக்கும், திருநெல்வேலியா இருக்கும், திண்டுக்கல், அது மாதிரி ஒவ்வொரு ஊர் பூர்வீகமான ஊர்ல நீங்க போய் உங்களுடைய கோயில்கள்ல உங்களுடைய அந்த சொந்த பந்தங்கள் எல்லாம் வர வச்சு அந்த குலதெய்வத்தினுடைய அந்த ஒரு கூரையாவது இல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் சீட்டாவது இல்ல வசதி வாய்ப்பு இருக்குன்னா ஒரு கல் மண்டபமாவது கட்டி அதை நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய அந்த இனிமேல் வரக்கூடிய உங்களுடைய தலைமுறையா இருக்கட்டும், இனிமேல் நீங்க வந்து ஏதோ ஒரு பாவ புண்ணியங்களோ ஒரு தெரியாம சில தவறுகளோ செஞ்சிருந்தாங்கன்னா இந்த குலதெய்வ வழிபாட்டினால அது அனைத்தும் நிவர்த்தி ஆகும். யாருக்கெல்லாம் குலதெய்வம் தெரியலையோ, எங்களுக்கு என்ன குலதெய்வம் தெரியல, நாங்க எப்படி வணங்குறது, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சூழல் இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்க வந்து தகவல் கொடுங்க, ஃபோன் பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடை நம்ம எந்த மாதிரி உங்களுடைய இதுக்கு வந்து வரும், அதை நம்ம எப்படி வணங்கலாங்கக்கூடிய விஷயத்த நான் சொல்றேன். குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம், கண்டிப்பா செய்யுங்க. நன்றி, வணக்கம். யோகலட்சுமி நரசிம்மர் அருளாசி இல்லம், Coimbatore RS Puram D.B ரோட்ல இருக்குது. கண்டிப்பா வாங்க. நீ உன்னை அறிந்தால் யூடியூப் சேனல் மூலியம் எங்களை வந்து நீங்க கண்டிப்பா எல்லாரும் அந்த பக்கத்தை வந்து ஆதரிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய சந்தேகங்களை நீங்க வந்து வலைத்தளங்கள் மூலியமா எங்கள்கிட்ட கேளுங்க, இல்ல ஃபோன் நம்பர் மூலியமா கூட கேளுங்க. ஆன்மீக சம்பந்தமாக எல்லா விஷயங்களுக்கும் கண்டிப்பா உங்களுக்கு பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.